கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் 2025க்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. 1ஆம் தேதி 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலாக பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதில் 2025 ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து மேஷம், நம்பர் 2 Simmam, நம்பர் 3 Dhanushu. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் 1 Magaram, நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 Kanni. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், Thulam, Kumbham இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், Kadagam, அதுக்கப்புறம் Meenam. இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
ஸோ முதலாவதாக மேஷ ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா 2 7 கூடிய அதிபதி போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கலாம். குடும்பத்துல நிறைய அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தின் மூலியமா சந்தோஷம், பெண்களுக்கு ஆதாயம், தாராளமான பணவரவு, கீர்த்தி, யசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய பேருக்கு அப்பா மூலியமா நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு யூகேக்கு பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் குளங்கள் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதாவது முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கக்கூடிய டைம் பீரியட். நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் சற்று கவனமா இருக்கணும். உணவுல இனியும் ஃபுட் பாய்சனிங் மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி என்னன்னா, இந்த செவ்வாய் பொதுவா வக்கரம் அடைகிறது, ராசி அதிபதி போய் 4ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்காருன்னா மெயினா பிபி பாத்துக்கணும். சில பேருக்கு வந்து லோ பிபி, சில பேருக்கு இந்த பிபியில ஃபிளக்சுவேஷன்ஸ் அதுதான் நடக்கும். அதே மாதிரி இந்த டைம்ல நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் பெருசா ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது. கரெக்டா பார்த்து வாங்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுலயுமே விரயஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கனால மாத்திரை மருந்து செலவுகள்ங்கிறது வீட்டுல பெரியவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா அது ஒரு விதமான பரிகாரமா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள், உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.